Welcome to Five Star IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 10th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது 10th lesson வேதி வினைகளின் வகைகள். பேஜ் நம்பர் 135 எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். 149 பேஜ் நம்பர் எடுத்துக்கோங்க. இதில் ரோமன் லெட்டர் 1 சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபஸ்ட் ஒன் H2G plus Cl2G 2HClG என்பது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. செகண்டு, ஒளிச்சிதைவு என்பது இதனால் நடைபெறும் சிதைவு வினையாகும். ஆன்சர் ஆப்ஷன் இ ஒளி. தேர்ட் ஒன், கார்பன் மற்றும் ஆக்சிஜன் இடையே ஆன ஒரு வினை பின்வருமாறு குறிக்கப்படுகிறது. CS plus O2G CO2G. இது எவ்வகை வினையாக வகைப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு, 1, 2 மற்றும் 4. Fourth one, Na2SO4Aq plus BaCl2Aq BaSO4S plus 2 NaCl Aq என்ற வேதி சமன்பாடு பின் வருவனவற்றுள் எவ்வகை வினையை குறிக்கிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு, வீழ்படிவாதல் வினை. அடுத்து ஃபிஃப்த் ஒன், வேதி சமநிலை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, 1, 2 மற்றும் 3. Sixth one, X S plus 2HCl Aq XCl 2AQ plus H2G என்ற ஒற்றை இடப்பெயர்ச்சி வினையில் எக்ஸ் என்பது பின்வருவனவற்றுள் எதை குறிக்கிறது? சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு, 1 மற்றும் 4. 1 வந்து பார்த்துட்டிங்கன்னா ZN, நாலாவது பார்த்துட்டிங்கன்னா MG. Seventh one, பின் வருவனவற்றுள் எது தனிமம் தனிமம் ப்ளஸ் தனிமம் சேர்மம் வகை அல்ல? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. எயித் ஒன், பின் வருவனவற்றுள் எது வீழ்படிவாதல் வினையை குறிக்கிறது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு. அடுத்தது நைன்த் ஒன், ஒரு கரைசலின் pH மதிப்பு 3 எனில் அதன் OH பவர் மைனஸ் ஹைட்ராக்சைடு அயனி செறிவு என்ன? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ தான் கரெக்டு, 1 × 10⁻¹¹ M. அடுத்து 10th one, தூளாக்கப்பட்ட CaCO3 கட்டியான CaCO3 விட தீவிரமாக வினைபுரிகிறது, காரணம்? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு, அதிக புறப்பரப்பளவு.
ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடங்களை நிரப்பு. ஃபஸ்ட் ஒன், அமிலம் மற்றும் காரத்திற்கு இடையேயான வினை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் நடுநிலையாக்கல் வினை. செகண்டு, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் லித்தியம் உலோகம் வினை புரியும் போது டேஸ் வாயு வெளியேறுகிறது. Answer hydrogen. Third, பனிக்கட்டி உருகுதல் செயலில் நிகழும் சமநிலை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் இயற்பியல் சமநிலை. ஃபோர்த்து, ஒரு பழச்சாறின் pH மதிப்பு 5.6. இதனுடன் நீர்த்த சுண்ணாம்பு சேர்க்கும் போது இதன் pH மதிப்பு ஆன்சர் வந்து அதிகமாகிறது. அதுக்கு வந்து இங்கே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாரு, அதிகமாகிறது, குறைகிறது அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான ஆன்சர் வந்து அதிகமாகிறது. ஃபிஃப்த் ஒன், 25 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரின் அயனி பெருக்கத்தின் மதிப்பு. ஆன்சர் வந்து 1.00 × 10⁻¹⁴ mole power 2 decimetre power -6. Sixth one, மனித இரத்தத்தின் பொதுவான pH மதிப்பு. ஆன்சர் 7.35 - 7.45. செவன்த்து, மின்னாற்பகுப்பு என்பது டேஸ் வகை வினையாகும். ஆன்சர் சிதைவடைதல். எயித்து, தொகுப்பு வினைகளில் உருவாகும் வினை விளைபொருட்களின் எண்ணிக்கை. ஆன்சர் 1. அடுத்து நைன்த்து, வேதி எரிமலை என்பது டேஸ் வகை வினைக்கு எடுத்துக்காட்டாகும். ஆன்சர் சிதைவடைதல். 10th, hydrogen H power plus அயனி நீரில் கரைவதால் உருவாகும் அயனி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஹைட்ரோனியம் அயனி. நெக்ஸ்ட் ரோமன் லெட்டர் 3, பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன், வினையின் வகைகளை அடையாளம் காண்க. ஃபஸ்ட் ஒனுக்கு ஆன்சர் வந்து நடுநிலையாக்கல் வினை. செகண்ட்க்கு ஆன்சர் ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை. தேர்டு ஒனுக்கு ஆன்சர் வெப்பச்சிதைவு வினை. ஃபோர்த் ஒனுக்கு ஆன்சர் வந்து எரிதல் வினை. ரோமன் லெட்டர் 4, சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. ஃபஸ்ட் ஒன், சில்வர் உலோகம் நைட்ரிக் அமிலத்தில் ஹைட்ரஜன் வாயுவை இடப்பெயர்ச்சி செய்ய வல்லது. ஆன்சர் தவறு. இந்த அமிலத்தில் ஹைட்ரஜன் வாயுவை இடப்பெயர்ச்சி செய்ய வல்லது அப்படிங்கிறத அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அமிலத்துடன் ஹைட்ரஜனை வெளியேற்றுகிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. ரெண்டாவது, SO3, CO2, NO2 போன்ற வாயுக்கள் கரைந்துள்ள மழைநீரின் pH மதிப்பு 7ஐ விட குறைவாக இருக்கும். ஆன்சர் சரி. தேர்ட் ஒன், ஒரு மீள்வினையின் சமநிலையில் வினை வினை மற்றும் வினைபடு பொருட்களின் செறிவு சமமாக இருக்கும். ஆன்சர் வந்து தவறு. செறிவில் எவ்வித மாற்றமும் ஏற்படாது அப்படிங்கிறத எழுதிக்கோங்க.
ஃபோர்த்து ஒன், ஒரு மீள்வினையின் ஏதேனும் ஒரு வினை பொருளை அவ்வப்போது நீக்கும் பொழுது அவ்வினையின் விளைச்சல் அதிகரிக்கிறது. ஆன்சர் சரி. ஃபிஃப்த்து, பிஹெச் தாளை ஒரு கரைசலில் நனைக்கும் பொழுது மஞ்சளாக மாறுகிறது. எனவே அக்கரைசல் காரத்தன்மை கொண்டது. ஆன்சர் தவறு. காரத்தன்மை அப்படிங்கிறத அடிச்சுட்டு அமிலத்தன்மை அப்படின்னு மாற்றிக்கோங்க. Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.